தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். டிசம்பர் 1, 2025 சரியாக இரவு 8 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது சென்னைக்கு தென்கிழக்கு புறமாக நீடிக்கக்கூடிய இந்த வேளையில், அதாவது டிட்வா என பெயரிடப்பட்ட புயல் அமைப்பானது நேற்றைக்கு செயலிழக்க தொடங்கி இருக்கிறது அப்படின்ற சொன்ன அடிப்படையில் நேற்று முதலே அது வந்து மழைப்பொழிவை உருவாக்கும் சூழலை நள்ளிரவு அதிகாலை வேளையிலிருந்து மழைப்பொழிவு தீவிரப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து மழைப்பொழிவை காலை முதலே மழைப்பொழிவு சென்னை, திருவள்ளூர் போன்ற மாவட்டங்களுக்கு, அதை கடலோர பகுதிகளுக்கும் சரி, அதனை ஒட்டியுள்ள உட்புற பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து விடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அவ்வப்பொழுது உட்புற மாவட்டங்கள் லேசான தூறல் துளியாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் மழைப்பொழிவு வரக்கூடிய மணி நேரங்களில் இன்னும் மழைப்பொழிவு சென்னை மற்றும் திருவள்ளூர் பகுதிகளுக்கு, குறிப்பாக அதாவது தெற்கு ஆந்திர கரை பகுதிகளில் இருக்கக்கூடிய மாவட்டங்களான பகுதிகள், திருவள்ளூர் போன்ற மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு தீவிரப்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த நிகழ்வு வடக்கு நோக்கி செல்லக்கூடிய தருணமாக இருக்காது என்ற சொன்ன அடிப்படையில் இந்த நிகழ்வு அங்கேயே நின்று மழைப்பொழிவு அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திற்கு இது மெல்ல மெல்ல மியான்மர் கரை பகுதிகளில் இருக்கக்கூடிய உயரழுத்தத்தின் தாக்கத்தின் காரணமாக இது வந்து மெல்ல மெல்ல மேற்கு நோக்கி செயலிழந்து கொண்டே வரக்கூடிய சூழ்நிலையில் மேற்காகவும் தெற்கு திசை நோக்கியும் நகரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ அது வந்து அப்படியே மேற்கு பகுதி சொல்லி அடையும் ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது சென்னை ஒட்டிய பகுதிகளுக்கு அது செல்லக்கூடிய ஒரு சென்னைக்கு தெற்கு புறமாக ஏறக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்து இது மெல்ல மெல்ல அப்படியே கோவா, மும்பை பகுதிகளில் நிலவக்கூடிய அந்த ஒரு உயரழுத்தமும் விலகக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய தருணத்தில் இது மெல்ல மெல்ல தமிழக கரை நோக்கி ஏறக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அப்போது இது வந்து பார்த்திங்கன்னா அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் மழைப்பொழிவானது இன்னும் 24 மணி நேரத்திற்கு தொடர்ந்து மழைப்பொழிவு சென்னையில் விட்டு விட்டு அவ்வப்பொழுது ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, நள்ளிரவு கனத்த மழையாக ஆங்காங்கே பதிவாவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதற்கான ஒரு மழையின் தீவிரத்தன்மை என்பது கடலிலே உருவாக்கி அமைப்பை ஏற்படுத்தி அனுப்பக்கூடிய ஒரு சூழ்நிலையாகத்தான் இந்த வானிலை அமைப்பை ஏற்படுத்தும் காரணிகள் வந்து காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றின் அமைப்பும் நேற்றைக்கு வந்து வலுவாக இருந்த காரணத்தால் அந்த வட துருவ காற்று குளிரலையை விடுபட செய்து தெற்கு நீராவி காற்றும் வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய இந்திய குளிரலை காற்றும் நமக்கு இணைய பெற்று தற்பொழுது வட கோடி கடலோர பகுதிகளான மாவட்டங்களில் அதனுடைய ஏற்றத்தை கண்டினியூஸாக அதே இடத்துல கொடுத்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இது அப்படியே நிகழ்வு வடக்கு நோக்கி செல்லாமல் தெற்கு நோக்கி நகரக்கூடிய இந்த சூழ்நிலையில் இன்னும் வந்து அது செயலிழந்து தெற்கு நோக்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா கூடுதல் பரப்பாக இன்னும் மழைப்பொழிவு கூடுதல் மாவட்டங்களுக்கும் அமையப்பெறும் வாய்ப்பும் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இலங்கைக்கு வளிமண்டல பகுதிகளில் ஒரு மேலடுக்கு சுழற்சியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேசான மிதமான மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாவதற்கான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல தமிழக கரை நோக்கி நகரும் பொழுது தெற்கு காற்றின் உள்ளீடின் காரணமாக தென்கடலோரம் மற்றும் மேற்கு தொடர்ச்சி பகுதிகளில் உருவாகக்கூடிய மழைப்பொழிவு உள் மாவட்டங்களில் சில இடங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு இந்த நிகழ்வு ஏறக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. இதன் காரணமாக அடுத்த சில தினங்களுக்கு மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாவதற்கான ஒரு தமிழகம் மற்றும் புதுவையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இப்போ இந்த மழைப்பொழிவு தீவிரத்தன்மை என்பது கொடுத்து கொண்டிருக்கும் அதே வேளையில் அடுத்த சுழற்சியானது தென்மேற்கு, அதாவது மன்னிக்கவும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகி அது அப்படியே மெல்ல மெல்ல இலங்கைக்கு தெற்கு புறமாக அமையப்பெற்று கிழக்கு காற்றின் ஈர்ப்பை கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்து சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதன் தொடர்ச்சியாக இரண்டாவது வார பிற்பகுதிகளில் தாய்லாந்து வளைகுடா பகுதிகளில் இருந்து ஒரு நிகழ்வானது மீண்டும் சுமத்ரா தீவு அருகே வந்து இறங்கி மழைப்பொழிவை, அதாவது அங்கே தொடங்கக்கூடிய ஒரு சுழற்சியானது மெல்ல மெல்ல தீவிரம் அடையக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இதனுடைய தீவிரத்தன்மை என்னவென்று அது அடுத்தடுத்த வானிலை அப்டேட்ஸில் கண்டிப்பாக நம்ம கொடுப்போம். நாம் அது இப்போ இந்த அறிக்கை வந்து இந்த மழை எப்பொழுது அப்படி இருக்க மாதிரி நம்ம கொடுத்துட்டோம். இது நம்ம ஏற்கனவே நம்ம அறிக்கைகள் வந்து போய் முழுமையாக சேரக்கூடிய ஒரு தருவாயிலும் இல்லை, அதனை தொடர்ச்சியாக ஊடகங்களில் இது பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு தருவாயில் எல்லோரும் அந்த தம்ப்நெயிலில் பார்க்கக்கூடிய ஒரு இருக்கும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா மழை வருது மழை வருதுன்னு சொல்கிறாங்க, மழை வரலையே அப்படின்ற ஒரு இதில் எல்லாருடைய சேனலில் கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸு அலசி ஆராயக்கூடிய ஒரு தருவாய் கிடையாதுன்னு சொல்லலாம். நாம் நிலைப்பாட்டில் கொடுத்தக்கூடிய ஒரு அமைப்பு என்ன, நம்ம இந்த மாதிரி காரணிகள் இருக்கும், இந்த மாதிரி காரணிகள் இருந்தால் இப்படி மழைப்பொழிவு கொடுக்கும் அமைப்பு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அது வந்து போய் எல்லாருக்கும் ரீச் ஆனிச்சா என்னன்னு தெரியல. ரீச் ஆனவங்கன்னு பார்க்கும் பொழுது அது முழுமையாக கேட்கக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் நம்ம அறிக்கை என்ன கொடுக்குறோம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக நம்ம கொடுத்துட்டு இருக்கப்படி தான் அது வந்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இது செயலிழந்து கொண்டே மீண்டும் தெற்கு நோக்கி தள்ளப்படும் அப்படின்னு நம்ம தமிழகரை நோக்கி வரும் அப்படின்ற மாதிரி சொன்னோம். இந்த நிகழ்வே வராது, இது அப்படியே நெல்லூர், ஆந்திரா, ஒடிசா அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்த தருவாயில் நமக்கு மழைப்பொழிவை வடகடலோர பகுதிகளெல்லாம் மழைப்பொழிவு நம்ம அறிக்கையில் கொடுத்துருப்போம். மழைப்பொழிவே அமையாத இருக்க சூழ்நிலையில் மழைப்பொழிவை கொடுத்து போதும் போதுன்ற அளவு கூட மழைப்பொழிவு கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு நம்ம சொன்ன அடிப்படையில் இந்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கி இருக்கிறது. அடுத்த 24 மணி நேரம் வரைக்குமே இந்த மழைப்பொழிவு ஆங்காங்கே விட்டு விட்டு தொடரக்கூடிய ஒரு மழைப்பொழிவாகவும் இது நிகழ்வு அப்படி, அதாவது அதனுடைய நகர்வை பொறுத்து அவ்வப்பொழுது மாற்றி.
வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் உடனுக்குடன் அறிவிக்கின்றோம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.